ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காளி பிரசோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஒருவர் விவிஐபி ஆகணும் அப்படின்னா அவருடைய கையில் என்ன விதமான ரேகை இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் மிக தெளிவாக இந்த வீடியோவில் காண இருக்கின்றோம். விவிஐபி அதாவது சமூகத்தில் மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க நபராக வலம் வரக்கூடிய ஒருவரை தான் V V I P, very very important person அப்படின்றோம். அந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதய ரேகையானது குருமேட்டில் ஆரம்பித்து, அதாவது குருமேடு எங்கே இருக்கு? ஆள்காட்டி விரலின் அடிப்பகுதியில் தான் குருமேடு ஆரம்பிக்குது. சில பேர் இதை எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, இதய ரேகையினுடைய முடிவுறும் இடம்தான் ஆள்காட்டின் விரலின் கீழே இருக்கிற குருமேடு. இந்த இதய ரேகையானது ஆள்காட்டின் விரலினுடைய அடிப்பகுதி வரை அல்லது அந்த அடிப்பகுதியை மீறி ஆள்காட்டி விரலின் முதல் அங்குலம் வரை மேலே ஏறி சென்றிருந்தா அது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு நம்புறாங்க. அது கிட்டத்தட்ட உண்மைதான். ஆனா அவங்க கொஞ்சம் ரிவர்ஸா சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? ஆள்காட்டி விரலை நோக்கி செல்லுது அப்படின்றாங்க. உண்மையில ஆள்காட்டி விரலை நோக்கி இதய ரேகை செல்லல. ஆள்காட்டி விரலின் அடிப்பகுதியில் உள்ள குருமேட்டிலிருந்து ஆரம்பித்து நீண்டு வளைவு நெளிவு இல்லாம ஒரு ஆர்ச் போல ஒரு பிறை போன்ற வடிவத்தில் வளைவா சென்று சுண்டி விரலின் கீழே இருக்கிற புதன்மேட்டின் அடிப்பகுதியில் வரை சென்று முடிகிறது. இதுதான் இதய ரேகை. இந்த இதய ரேகையானது யார் ஒருவருக்கு சனிமேட்டிலிருந்து ஆரம்பிக்காம, சூரியமேட்டிலிருந்து ஆரம்பிக்காம குருமேட்டிலிருந்து ஆரம்பித்து, அதுவும் படத்தில் காட்டியவாறு ஆள்காட்டி விரலின் அந்த முதல் அங்குலம் ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து ஆரம்பித்து தெளிவா நீண்டு சரியா புதன்மேட்டின் அடிப்பகுதி வரை படத்தில் காட்டியவாறு சென்றிருந்தா டெஃபினட்டா அந்த நபர் மிகப்பெரிய விவிஐபியா உருவாவார். அவர் ரொம்ப ரொம்ப ஜென்யூனா இருப்பார். தன்னலம் கருதாது பிறர் நலனுக்காக போராடுபவராக இருப்பார். ரொம்ப ரொம்ப டீசென்டானவராக இருப்பார். டீசென்ட்னா எப்படின்னா, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட மாட்டார், அடுத்தவங்களை கஷ்டப்படுத்த மாட்டார், அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசவே மாட்டார், அதாவது அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேச மாட்டார். எப்பயும் இன்முகத்தோடு இருப்பார். தனக்கு தெரியல கூட அடுத்தவங்கள்ட்ட கேட்டு சொல்கிறேங்க, தன்கிட்ட பணம் இல்லாட்டியும் கூட அடுத்தவங்கள்ட்ட கேட்டு வாங்கி தரேன், முயற்சி பண்ணுறேன் அப்படின்னா சொல்லுவார். அடுத்தவங்களுக்கு ஆறுதலாக சொல்லுவார். உதவி பண்ணுறாரோ இல்லையோ, உதவி பண்ண முயற்சியாவது பண்ணுவார். அப்படிப்பட்ட நல்ல குணம் படைத்தவராகும். அந்த நல்ல குணவனுக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு கடவுள் நல்ல அருளாசி புரிவார். அது குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, அதாவது திருமண வாழ்க்கையிலையும் சரி, செல்வ செழிப்பான பொது வாழ்விலும் சரி, ஜாப் விஷயமா இருந்தாலும் சரி, செய் தொழிலாக இருந்தாலும் சரி, ஃபேமிலி மெம்பர்ஸ் மத்தியிலையும் சரி, இப்படி அனைத்து தரப்புலையுமே ஒரு நல்விதமான ஒரு அதிர்ஷ்டகரமான அமைப்பை ஏற்படுத்தி தருவார். பொதுமக்கள் மத்தியில் இது போன்ற நபர்கள் மிகப்பெரிய விவிஐபியாக உலா வருவாங்க. அவங்க மிகப்பெரிய செல்வந்தரா, மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனாகவும் இருப்பாங்க. அதே போல் அரசியலில் மற்றும் பொது விஷயங்களை ஈடுபாடு காட்டி அவங்க மக்கள் மத்தியில் புகழ் மிக்கவங்களாகவும் சொல்வாக்கு செல்வாக்கு மிக்கவங்களாகவும் பீடு நடை போடுவாங்க. ஷார்ட்டாக சொல்லப்போனால் இந்த ரேகை அமைப்பு உடையவங்க கட்டாயம் விவிஐபியாக ஆவாங்க. மிக சிறப்பான உன்னதமான வாழ்க்கை வாழ்வாங்க. நிறைய பேருக்கு கொடை அளிக்கக்கூடிய கொடை வள்ளலாக இருப்பாங்க. அதே போல் இவங்க காதல் விஷயங்களில் ரொம்ப அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க. இவங்க அதாவது இவர் ஒரு பையனாக இருந்தால் ஏதாவது ஒரு பொண்ணுக்கு ப்ரப்போஸ் பண்ணால் இமிடியேட்டாக அந்த காதல் ஏற்றுக்கொள்ளப்படும். அதாவது காதலில் வெற்றி அடைவாங்க. ஒரு பெண் தனக்கு பிடிச்ச பையன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணால் டெஃபினட்டாக அவங்களுடைய காதல் இமீடியட்டாக அக்செப்டட் செய்யப்படும். ஸோ ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இது மாதிரி ஒரு அமைப்பு இருந்தால் அவங்களுக்கு நல்ல காதல் வாழ்க்கை, காதலில் வெற்றி, காதலால் உயர்வு, நல்ல திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, புத்திர பாக்கியம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதே போல் பொது வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல பேர் புகழ் இருக்கும். ஒருத்தங்க தன்னுடைய குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கணுங்க முதல்ல. அதுக்கு பிறகுதான் அவங்க பொது வாழ்க்கைக்கு செல்றதுக்கு கொஞ்சம் மனநிலையை வந்து தயாராகுவாங்க. நாலு பேர் இருக்கிற குடும்பத்தை சமாளிக்க முடியல, அவங்க எப்படி பொது வாழ்க்கைக்கு போயிட்டு பொதுமக்களை சேவை பண்ண முடியும் சொல்லுங்கள்? இது வந்து ஒரு ஜென்ரலான ப்ரிடிக்ஷன் தான். அதாவது திருமணம் பண்ணவங்க தான், காதலில் வெற்றி பெற்றவங்க தான் பொது வாழ்க்கைக்கு போகணும் அப்படி கிடையாது. ஆனால் பொது வாழ்க்கை ஈடுபடுறதுக்கு முன்னாடி குடும்பத்தை பற்றியும் ஓரளவு தெரிஞ்சாதான் அவங்களுக்கு யார் எப்படி பக்குவமாக ஹேண்டில் பண்ண முடியும், தன்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எப்படி அவங்க சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க எந்த பிரச்சனை வந்தாலும், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் அவங்களால பொது வாழ்க்கையிலையும் நாலு பேர்கிட்ட நல்லா சுமூகமாக பேசி பழகி எந்த சண்டை சச்சரவு இல்லாமல் பேச்சுவார்த்தையின் மூலம் பிரச்சனையை தீர்வு கொள்ள முடியும். அடிஷ்னலாக இவங்களுக்கு வி போன்ற ஷேப் இருந்ததுன்னா V for victory, V for Vishnu symbol, இந்த குருமேட்டில் V for victory, V for Vishnu symbol இருந்ததுன்னா மிகப்பெரிய ஃபெமிலியராக ஃபேமஸாக ஒரு செலிபிரிட்டி ஆகக்கூடிய யோகத்தையும் இந்த அமைப்பு தருது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி அன்பர்களே.